உங்களாலேயே நான் நிறைய நாள் ஸ்கூலுக்கு போனதில்லை. தேட்டரில் உங்க நம்ம அண்ணன் பாட்டுக்காகவே கட்டடிச்சிட்டு கட்டடிச்சிட்டு கபாலி தேட்டர்லையும் காமதேனு தேட்டர்லையும் நான் பார்க்காத படம் இல்லை, கேட்காத பாட்டு இல்லை.
ம் சரி. ம். பழைய பாட்டு புது பாட்டுன்னு முத்திரை குத்தாதீங்க. எப்போ கேட்டாலும் நல்ல பாட்டு அது பாட்டு. டைரக்டர் சங்கர் சொன்னார், இந்த விசு சொல்கிற பாயிண்ட் நல்லா இருக்குது, ரசிகன் ரசிகன். அதுலேருந்து தான் என்னை தெரியுமா ஆஹா ரசிகன் உங்கள் ரசிகன் அந்த பாட்டு வந்து அதுலேருந்து தான்.
மாடியிலிருந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு
ஓஹோ, அப்போவே டாவு டாவுனா டாவு தான், டைனா டைவா அப்போவே அது.
அப்போ அது ஆமா, எங்கிருந்தோ ஆசைகள் எண்ணத்திலே ஓசைகள்.
ம்.
அந்த பாட்டு கேட்கும் போதுங்க அந்த பொண்ணு ஞாபகம். பெரிய தகராறுக்கு அப்புறம் அந்த கல்யாணம் எங்களுக்கு நடந்தது.
ஓ,
அப்போ எனக்கு இருந்த சொத்து ஹார்மோனிய பொட்டியும் உங்க போட்டோவும் மட்டும்தான். வணக்கம். மெல்லிசை மன்னர் அவர்களின் இசை பயண தொடரில் நானும் வழித்துணையா இருக்கிறேன்றதை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, பாக்கியமா கருதுறேன். வணக்கங்கண்ணா.
வணக்கம். நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேங்கண்ணா.
நலம் நலம் அறியாவல், நலம் நலம் அறிய ஆவல், நலம் நலம் அறியாவல்.
ஆஹா,
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேங்கண்ணா. நல்லா உங்களுடைய ஆசீர்வாதத்திலையும் இறைவனுடைய அருளாலையும் ரொம்ப நல்லா இருக்கேங்கண்ணா. அதாவது படிக்கிற காலத்துல கூட வாத்தியாருங்கிட்ட நிறைய திட்டு வாங்கினவன் நான் தான் இருக்க முடியும். அப்பா அம்மா கிட்டே நிறைய திட்டு வாங்கினேன். ஏன்னா உங்களாலேயே நான் நிறைய நாள் ஸ்கூலுக்கு போனதில்லை. தேட்டரில் உங்க நம்ம அண்ணன் பாட்டுக்காகவே கட்டடிச்சிட்டு கட்டடிச்சிட்டு கபாலி தேட்டர்லையும் காமதேனு தேட்டர்லையும் நான் பார்க்காத படம் இல்லை, கேட்காத பாட்டு இல்லை.
ம் சரி. ம் ம்
உங்களை வந்து ஒரு துரோணர் ஏகலைவன் மாதிரியே வணங்கி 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 நான் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நான் வந்து இப்போ இசையமைப்பாளராக உங்கள் முன்னாடி உட்காந்து பேசுகிற அளவுக்கு இறைவன் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான்னா என்னால் வந்து மறக்க முடியல.
ம் ஒன்று சொல்கிறேன். இப்படி படிப்படியாக ஏறி வந்தவங்களுக்கு தான் அந்த பழைய நினைவுகள் இருக்கும், அந்த மாதா பிதா குரு தெய்வத்தை மதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். மக்களுடைய ஒரு மனசில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் ஒரு பழைய பாட்டு புது பாட்டுங்கிற மாதிரி ஒரு கற்பனையில் அவங்க நீண்டாச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்லுவேன், பழைய பாட்டு புது பாட்டுன்னு முத்திரை குத்தாதீங்க. எப்போ கேட்டாலும் நல்ல பாட்டு அது பாட்டு, இல்லாத பாட்டை நிப்பாட்டு. கொஞ்சம் போட்டு இதை குத்தம் சொல்லிட்டு இருக்கிறதா அர்த்தம் இல்லை. இப்போ நான் எப்போ நினைப்பேன், நான் வந்து சொல்லுவேன், ஒரு கலைஞன் தான் எப்படி ஆகிறானா, ஒரு ரசிகனாக இருந்ததுக்கு அப்புறம் தான் கலைஞன் ஆகிறான்.
ரசிகன் கலைஞனாக.
அதை நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த காலத்துலேருந்து சொல்லுவேன், ரொம்ப காலம் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற காலத்துலேருந்து சொல்லுவேன். குடியிருந்த கோயிலில் இந்த பேச்சு வரும்போது டைரக்டர் சங்கர் சொன்னார், இந்த விசு சொல்கிற பாயிண்ட் நல்லா இருக்குது, ரசிகன் ரசிகன். அதுலேருந்து தான் என்னை தெரியுமா ஆஹா ரசிகன் உங்கள் ரசிகன், அந்த பாட்டு வந்து அதுதான்.
ஓ, அந்த ரசிகன்ல ஆரம்பிச்சது தான் அப்படிங்களா?
அதான். அப்போ ஒரு ரசிகன் தான் கலைஞன் ஆக முடியுங்கிறதுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை டேஸ்ட் பண்ணி நம்ம அனுபவித்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அது இன்னும் சந்தோஷம் கிடைக்கும்.
முடியும்.
என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும்.
அதனால தான் நான் சொன்னேன், நலமா நலம் நலமறியாவல் பாட்டு நான் ரசிகன் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா, அது பெரிய நான் அன்னைக்கு கூட நான் அந்த படம் ரிலீஸ் ஆகி பாட்டு ஹிட் ஆகும்போது நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க.
உண்மை.
ஒரு நாள் நேராக பார்த்து எனக்கு நல்லா இருந்தது அந்த சாங்கு, நல்லா இருந்தது தேவான்னு சொன்னீங்க. அதாவது அதை விட சந்தோஷம் வேற என்னங்கண்ணே.
தீண்ட வரும் காற்றினையே.
இப்போ அந்த நலம் நலமறி அவள் பாட்டு கம்போஸ் பண்ணக்கூடும் போதுன்னு லெட்டர் சாங்கு அது போல இருக்கணும், ஹீரோ ஹீரோயினி பார்த்ததில்லை அப்படின்னு சொன்ன பிறகு நாங்கள் எங்கள் மனசில் முதல்ல டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு எல்லாமே அந்த உதாரண பாட்டு அன்புள்ள மான்விழின்னு.
ம் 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 ஆ
அதாவது எங்களுக்கெல்லாம் நீங்கள் தார் ரோடு ஈஸியாக போட்டு வச்சுட்டீங்க, ஈஸியாக நடக்கிறதுக்கு.
ம் ஆ
நீங்கள் எந்த சுச்சுவேஷனுக்கு இங்கே பாட்டு கம்போஸ் பண்ணும்போதும் அதுக்கு நீங்கள் ரெடியாக எங்களுக்கு அந்த இன்ஸ்பிரேஷனுக்காக ஒரு பாட்டு ரெடியாக இருந்துகிட்டு இருக்கு.
ம்
அந்த அன்புள்ள மான்விழியை தான் நலம் நலம் மரியாவலாக நான் வந்து அதை கம்போஸ் பண்ணேன். நான் வந்து படிக்கிறப்போ ஒரு பொண்ணு எங்கள் வீட்டு பின்னாடி அவங்க வீடு,
ம்
அவங்க மாடியில் இருந்தாங்க. நான் அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை.
ம்.
நான் வந்து பின்னாடி முருங்கை மரம்லாம் இருக்கும், அங்கே போய் உட்காந்துட்டு இருப்பேன், படிச்சுக்கிட்டு இருப்பேன். அது இப்போ அந்த மாடியிலேருந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு
ஓஹோ, அப்பவே டாவு டாவுனா டாவு தான், டைனா டைவா அப்பவே அது.
அப்போ அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து பூனை சவுண்டு கொடுத்து மியாவ் மியாவுன்னு சொல்லி நான் இல்லைன்னா கூப்பிடுவா. அந்த மியா மியாவ் சவுண்டு கேட்டு நான் பின்னாடி போவேன்.
சரி. ஓஹோ,
அப்புறம் அந்த பொண்ணு பாப்பா ஒரு பார்த்து சிரிப்பு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி.
அதாவது அதே பார்த்து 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 நாங்கள் அப்படியே இப்போ படிச்சுட்டு இருக்கிற காலத்தில் ஒரு டூரிங் தேட்டரில் டென்ட்டு கோட்டையில் படம் பார்க்குறேன், சந்திரோதயம்.
ம் ம்
எங்கிருந்தோ ஆசைகள், எங்கிருந்தோ ஆசைகள், எண்ணத்திலே ஓசைகள்.
ம் ம்
அந்த பாட்டு கேட்கும் போதுன்னு அந்த பொண்ணு ஞாபகம்.
ம்.
இன்னும் அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அவங்க ஞாபகம் தான் வருது. அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
மாலை வரும் மயக்கம் என்ன மயக்கம்.
அது போல பருவங்கள்ல எல்லா பருவத்திலையும் உங்க பாடல் வந்து ஒரு ஞாபக சின்னமாகவே ஞாபக ராகமாகவே இன்னும் இருந்துட்டு இருக்கு. முதல்ல எனக்கு இப்போ எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க கல்யாணம் பண்றப்போ.
ஓ. ம்
ஏன்னா அவங்க பொண்ணோட மாமன் தாய் மாமன் எல்லாம் வந்து எங்கள் வீட்டை ஒரு நாள் அந்த பையன் வீடு எப்படி இருக்கு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அந்த பையன் வேண்டாம், ரொம்ப சாதாரண குடும்பமாக இருக்க, ஒரு பாவம், ஒரு தட்டு கூட இல்லை, சாப்பிட தட்டு இல்லை, படுக்க பாய் கூட இல்லை, அவங்ககிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று ஹார்மோனியம் பொட்டியும், ஹார்மோனியம் பொட்டி மேலே
ம் ஆஹா. ம் ம்
M.S.V photo ஒன்று ஒரு சின்ன பிரேம் போட்டு வச்சிருக்காரு, இதுதான் அவர் சொத்துன்னு சொன்னேன். அன்னைக்கு என் மனைவி கூட உங்ககிட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க, இது மாதிரி கல்யாணமே வந்து அப்படி வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காரு அந்த தம்பி, அவருக்கு பொண்ணை கொடுத்து நம்ம என்ன காண போறோம் அப்படியெல்லாம் தகராறு வந்து பெரிய தகராறுக்கு அப்புறம் அந்த கல்யாணம் எங்களுக்கு நடந்தது.
ஓ
அப்போ எனக்கு இருந்த சொத்து ஹார்மோனிய பொட்டியும் உங்க போட்டோவும் மட்டும்தான். அதை இன்னும் அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் விஜயாவை நானும் வீட்டில் ஒய்ஃபு நானும் பேசிட்டு இருக்கும்போது இன்னும் அதை நான் அன்னைக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் முன்னே இருந்து செஞ்சு கொடுத்தீங்க.
கடவுளே
அப்பெல்லாம் நினச்சிட்டு இருக்கேன், அண்ணனை வந்து நான் மனசார வணங்கி வந்ததுனால தான் அண்ணனே வந்து நம்ம குழந்தை கல்யாணத்தை பண்ணி கொடுக்குறாருமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து பேசிட்டு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு வந்தேன். அப்படி என் வாழ்க்கையில நீங்க இருந்துகிட்டே இருக்கீங்க, கூடவே இருக்கீங்க. அதனால தான் வந்து நான் இவ்வளவு படத்துக்கு ஈஸியாக ராகங்கள் போட்டுட்டு இருக்கேன்.
கடவுளே தெய்வமே நல்லா இருக்கட்டும்.
நான் டிவோஷனல் கேசட் மியூசிக் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அண்ணன் தலைமை தாங்கி எனக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும் கருமாரியம்மன் கோவில்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடந்தது.
கரெக்ட், வந்துருது.
தென்னிசை தென்றல் பட்டம் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. இன்னும் அதை வந்து எல்லோரும் அன்பா அழைச்சிட்டு இருக்காங்க அந்த பட்டம். நீங்க வந்தீங்க, ஸ்டேஜுக்கு வந்தீங்க, நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். நீங்க மைக்கிட்ட போனீங்க, மைக்கிட்ட போயிட்டு தேவாவுக்கு இன்னைக்கு பட்டம் கொடுக்கணும்னு என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. தேவாவுக்கு எதுக்கையா பட்டம்னு ஒரே ஒரு வார்த்தை ஓப்பனிங் சொன்ன உடனே உண்மையிலேயே நான் ஆடி போயிட்டேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் வந்துட்டாங்க.
என்ன அண்ணன் வந்தாங்க, எடுத்த உடனே கொஞ்சம் ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்காரு, பட்டம் இந்த பையனுக்கு எதுக்கு பட்டம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு, என்ன விஷயம்னு சொல்லி அடுத்த வார்த்தை என்ன சொன்னீங்க, தேவாவுக்கு எதுக்குப்பா பட்டம், யாராவது ஒரு படம் கொடுங்களேன்.
கரெக்ட் கரெக்ட். எதுக்கு சொன்னேன்னா அவருக்கு இருக்கிற நாலேஜுக்கு மியூசிக்கல் டேஸ்ட்டுக்கு நிறைய படங்கள் வரட்டும், படங்கள் கொடுங்க, நான் பட்டம் வேணான்னு.
அதாவது
அது வந்து மனசார சந்தோஷத்தோடு அந்த கோயிலில் சொன்ன வார்த்தை.
அதுதான் அதான் அதுதான் அந்த உதட்டு அளவுல சொல்லியிருந்தா அது நிறைவேறி இருக்குமோ நிறைவேறி இருக்காதோ அது தெரியாது.
இல்லை இங்கே இருந்தா சொன்னேன்.
நீங்க அடி வயத்துல இருந்து அந்த வார்த்தையை சொன்னதுனால அடுத்த வாரம் எனக்கு ஒரு படம், முதல் படம் புக் ஆகி நான் உங்ககிட்ட இருந்து வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன். அண்ணன் நீங்க அடி வயத்திலிருந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணதுனால எனக்கு ஒரு படம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு தான் நான் வந்து ஸ்டுடியோக்கு போய் ரெக்கார்டிங் பண்ணேன். அதாவது அந்த நீங்க அந்த மனசார உள்ளத்தோட சொல்லி அதை ஆசீர்வாதம் அன்னைக்கு திருவேற்காடு கோயில சொன்ன வார்த்தை பளிச்சுதனேன்ற ஒரு வார்த்தையை நான் வந்து இது வரைக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
அதே மாதிரி அப்போ ரெண்டாவது படம் மூணாவது படத்துக்கு எனக்கு ஒரு பாட்டு கொடுத்தீங்க.
வைதேகி வந்தாச்சு. கதிரவனை முத்தமிட்டு கடல் மேலே வித்தை செய்து ஒரு புறமாய் சிறகடிக்கும் பறவைகள், சிறகடிக்கும் பறவைகள் எங்கோ இறை தேடி போகுது பார் படகுகள்.
ஒரு புறமாய் சிறகடிக்கும் பறவைகள்.
நான் இந்த தான் பாட்டுன்னு சொல்லும்போது அவ்வளோ பவ்யமா தேவா எங்கோ அது இங்கோ மாதிரி கேட்குது, எங்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு இந்த தொனி தொனிக்கு அப்படி வச்சுக்கலாமான்னு ஒரு பவ்யமா கேட்ட வார்த்தை, அந்த அனுபவம், அந்த பவ்யம், இதெல்லாம் தான் வந்து என்ன சாதுவா இருக்காங்க, பவ்யமா இருக்காரு தேவா, வந்து பழகுறதுக்கு பணிவா இருக்காருன்னு சொல்றதெல்லாம் அண்ணனுடைய அந்த வழி, அதை நான் நடக்கிறதுனால அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது தொனிக்கா, அது தொனிக்கா, எங்கோ நான் ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன், இதை பாருங்க.
சரி,
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ அதோ அங்கே இருக்குது.
அதோ
அது வந்து பாட்டு எழுதி டியூன் பண்ணுது. அந்த அதோட தூரத்தில் இருக்குது, இதோட இங்கே இருக்குது.
இதோ இங்க அதுதான், அது மாறு நிறைய இருக்கு, நிறைய இருக்குங்க, நிறைய.
இப்படி சில விஷயங்கள் நிறையா இருக்குது. அதில் அந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த வார்த்தைக்கு தகுந்த பாவங்களை கொடுத்தா தான் அந்த மெட்டுக்கும் அந்த பாட்டும் ஆயசோடு இருக்கும்.
சார் சார் அதான்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.